அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த புள்ள, பெத்தெடுத்த தெய்வமே உன்னை பார்க்க வந்த உன் புள்ள. பொட்டு வச்சு நட்டு வச்சு முந்தானையில் முகம் தொடச்சி பொத்தி வச்சு வளர்த்த என்ன உசுருக்கு மேல் நினைச்சேன். எனக்காகவா ஆசையெல்லாம் நீயும் எரிச்சிட்டு, கடனை உடனே வாங்கி உன்னோட கஷ்டத்தை மறைச்சிட்டு, சிறு சிறுவா சேர்த்து வச்சு பாரத்தை குறைச்சிட்டு, என்ன கரை சேர்த்துட்டு பாவி மக சாமியாயிட்டே. வருமா வருமா ஏன் அம்மா மறுபடி, எம்மசனமும் வந்தாலுமே சிம்மாசனம் அம்மா உந்தன் மடி. அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த உள்ள, பெத்தெடுத்த தெய்வமே உன்னை பார்க்க வந்த உன் புள்ள. தாலாட்டு நீ பாட தொட்டிலிலே நான் ஆட, நான் உறங்கவும் கண்ணை முழிச்சி இருப்பியே என் கூட. அப்பங்கிட்ட அடி உதப்பட்டு கஷ்டத்துக்கு தாலியை வித்து என் பசிய தீர்த்த தாயே வேறு ஏதும் இல்ல சொத்து. கஷ்டப்பட்டு வளர்த்த எனக்கு கஷ்டத்தை பார்க்க முடியலே, கோடி பணம் தந்தாலும் அம்மாவோட பாசத்துக்கு ஈடில்ல. கஷ்டப்பட்டு வளர்த்த எனக்கு கஷ்டத்தை பார்க்க முடியல, கோடி பணம் தந்தாலும் அம்மாவோட பாசத்துக்கு ஈடில்ல. வருமா வருமா ஏன் அம்மா மறுபடி, எம்மசனமும் வந்தாலுமே அம்மா சிம்மாசனம் உந்தன் மடி. அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த உள்ள, பெத்தெடுத்த தெய்வமே உன்னை பார்க்க வந்த உன் புள்ள. நான் படிக்க போகையில நாள்தோறும் காவிருந்து, எனக்காக வேர்வையில பள்ளி கூட வாசலில்ல, பட்டணி போட்டதில்ல கட்டெடுத்து வேலையில்லை, கால்வயிறு கஞ்சி குடிக்க காலமெல்லாம் உழைச்சவளே, எங்கத்தான் போனாயம்மா நீ திரும்புவாயம்மா. அந்த கோவிலும் வேணாம் அம்மா எனக்கு சாமி நீயம்மா. எங்கத்தான் போனாயம்மா நீ திரும்புவாயம்மா.
அந்த கோவிலும் வேணாம் அம்மா சாமி எனக்கு நீ அம்மா. வருமா வருமா ஏன் அம்மா மறுபடி, எம்மசனும் வந்தாலுமே அம்மா சிம்மாசனம் உந்தன் மடி. அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த உள்ள பெத்தெடுத்த தெய்வமே உன்னை பார்க்க வந்த உன் புள்ளே. எப்பாடும் பாடுபட்டு போனாயே என்ன விட்டு, ஒரு நாளும் உன்னை விட்டு இருந்ததும் இல்லையம்மா. பட்டு சேலை கட்டி உன்னை அழகு நான் பார்க்கலம்மா. பச்சை ஓலை கட்டி உனக்கு இப்போ உன் புள்ள தோத்தனம்மா. என் தாயே நீ கண்ணூரங்க உன் புள்ள ஆரோ ஆரோ பாடி வர. என் தாயே நீ கண்ணுறங்க உன் புள்ள ஆராரோ பாடி வர. அம்மா பூமியில நீ சிரிக்க இறைவா கண்ணீர் நாவடிக்க. என் தாயே நீ கண்ணுறங்க உன் புள்ள ஆராரோ பாடி வர. அம்மா பூமியில நீ இறங்கு இறைவா கண்ணீர நான் வடிக்க. வருமா வருமா ஏன் அம்மா மறுபடி, எம்ம ஜனமும் வந்தாலுமே அம்மா சிம்மாசனம் உந்தன் மடி. அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த உள்ள பெத்தெடுத்த தெய்வமே உன்னை பார்க்க வந்த உன் புள்ள. பொட்டு வச்சு நட்டு வச்சு முந்தானையில் முகம் தொடச்சி பொத்தி வச்சு வளர்த்த என்ன உசுருக்கு மேல் நினைச்சே. எனக்காகவா ஆசையெல்லாம் நீயும் எரிச்சிட்டு, கடனை உடனே வாங்கி உன்னோட கஷ்டத்தை மறைச்சிட்டு, சிறு சிறுவாம் சேர்த்து வச்சு பாரத்தை குறைச்சிட்டு, என்ன கரை சேர்த்துட்டு பாவி மக சாமியாயிட்டு. வருமா வருமா ஏன் அம்மா மறுபடி, எம்மசனமும் வந்தாலுமே அம்மா சிம்மாசனம் உந்தன் மடி. அம்மா உந்தன் கர்ப்பத்துக்குள்ள பத்து மாசம் வளர்ந்த உள்ள பெத்தெடுத்த தெய்வமே ஒண்ணு பார்க்க வந்து உன் பிள்ளை.